சைக்ளோன் தித்வா, அதாவது தித்வா சூறாவளியின் பிறகு ஆஹ், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, பிரதேசங்களுக்கு இந்திய அரசாங்கத்தின் சார்பாகவும் இந்திய மக்களின் சார்பாகவும் ஆபரேஷன் சாகர் பந்து, அதாவது சாகர் பந்து நடவடிக்கை என்ற தலைப்பின் கீழ் இருபத்தி எட்டு நவம்பர் அன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் பல்வேறு விதமான உதவிகள் இந்திய மக்களின் சார்பாக வழங்கி வருகின்றோம். அந்த அடிப்படையில் பல்வேறு இந்திய கப்பல்கள், சிறப்பு விமானங்கள், உதவிப் பொருட்கள், ஆஹ், மனிதாபிமான ஒத்துழைப்பு, தேடல் மீட்புக்கான ஒத்துழைப்பு, அத்தியாவசர சிகிச்சைக்கான ஒத்துழைப்பு போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் பரந்தன் பிரதேசத்திலே A thirty five பாதையில் ஆஹ், இந்திய இராணுவத்தின் இன்ஜினியர் டாஸ்க் ஃபோர்ஸ் என்ற குழுவினால் பெய்லி பிரிட்ஜ் என்று சொல்லப்படும் பாலம் பாலத்துக்கான ஆஹ், வேலைகள் கிட்டத்தட்ட மு முடிந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மிக விரைவிலே அடுத்த கிழமை ஆரம்பத்திலேயே மக்களுக்கு வழங்கப்படும் என நம்புகிறேன். அதே நேரம் ஆஹ், வடக்கு மாகாணத்தின் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தின் ஆஹ், ஊர்காவற்துறை மற்றும் தீவகம் பிரதேசத்தில், அதே நேரம் ஆஹ், மன்னார் மாவட்டத்திலும் நேற்று, இன்று காலையிலே ஆஹ், முல்லைத்தீவு மாவட்டத்திலும் இப்ப கிளிநொச்சி மாவட்டத்திலும் இந்தியாவிலிருந்து வந்திருக்கும் ஆஹ், உதவிப் பொருட்கள் இப்பிரதேச மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆஹ், வழங்க இன்று வருகை தந்திருக்கிறார். நிச்சயமாக அடுத்த கட்டமாக மேலும் உதவிகள் இந்தியாவிலிருந்து வரும். இந்த ஆபரேஷன் சாகர் பந்து என்பது முடியவில்லை. இது தொடர்ந்து பல்வேறு விதமான உதவிகளை இந்திய மக்களின் சார்பாக உங்களுக்கு வழ- வழங்குவதற்காக ஒரு மிக முக்கியமான திட்டமாக நடைபெறும். நன்றி.